ம்பலம் தென்னாருடைய போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியாக வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்பில் வந்துடும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல் நம்மளை நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான் இப் இப்போ இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்களில் யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கு மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை என்ற சனி முடிஞ்சது அப்புறம் உங்களுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய மறைஞ்சு போயிட்டாரு இப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு கடன் நோய் எதிரிகள் தொல்லை வேலைகள் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறது வேலைக்கு அடிக்கடி லீவ் போட வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படுறது நீங்களே லீவ் போட வேண்டாம்னு நினைச்சீங்கன்னாலும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களைய அந்த இடத்துல இருந்து விலக்கி வைக்கும் அப்படிங்கிறது உண்மை அடுத்தது இந்த குரு மாறக்கூடிய காலகட்டத்தில் நேரம் ஏழாம் வீட்டுக்கு போறார் உங்க ராசியை பார்க்கிறார் உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார் உங்களுடைய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார் அப்போ லாபங்கள் விடாமுயற்சிகள் ஒரு பெயர் புகழ் மதிப்பு நீங்கள் இழச்சனியில் என்னெல்லாம் விட்டீங்களோ யார்கிட்ட எல்லாம் அவமானப்பட்டேக்கோ அது எல்லாமே இப்போ உங்களுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அப்படிங்கிறது உண்மை ஏன்னா நீங்கள் தனுசு ராசி இயற்கையாகவே எங்கே மூலமான பெயர் புகழ் கிடைக்கும் ஆனால் இளரீசனில் தலை முடிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருப்பார் இப்போது அதற்கு சொல்யூஷனாக இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசியை பார்க்கும் பொழுதும் லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுதும் பொழுது முயற்சி மட்டும் இடம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தையும் குரு பார்க்கிறதுனால நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வருடமாக இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை அடுத்தது பாருங்க சனி பகவான் சனி பகவான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்போ இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ உங்களுடைய ராசி மூன்றாம் வீட்டில் இருந்து நான்காம் வீட்டுக்கு போக போகிறார் அப்போது நாலாம் இடத்துல சனி இருக்கக்கூடியது கொஞ்சம் உங்களுக்கு நோய் தொற்க தொந்தரவுகள் ஆரோக்கிய குறைபாடுகள் அம்மாவுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒரு கேந்திர வீட்டில் பாவி பாவ கிரகமான சனி பகவான் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு தான் வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுதல் ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி கொடு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான் பொருளை கொடுத்து விட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தையும் கொடுப்பார் கொஞ்சம் அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாக ஏற்படுத்தி கொடுத்துருவார் தாயினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் அப்படிங்குறத முற்றிலும் உண்மை தனு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கூட நாளுக்கு போகிறது யோகந்தான் ஏன்னா கேந்திர திரிகோணத்தில் சுபதிரகங்கள் இருக்கணும் கேந்திரத்தில் பாவகிரகங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு மறைவு ஸ்தானாதிபதிகள் மறைவு ஸ்தானத்தில் இருக்கணும் அப்போது கேந்திராதி அதாவது இரண்டாவது நாளுக்கு போகும்பொழுது வீடு மனைகள் அதே போல் இடம் வாங்குறது ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வருடம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலனாக ஒரு எதிர்பாராத ஒரு இன்பமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் இந்த ராகு பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் வீட்டுக்கு வராருங்க பொதுவாக ராகு எந்த வீட்டுக்கு வந்தாலும் அந்த வீட்டை வளர்ச்சி பண்ணியிருப்பார் அப்போ மூன்றாம் இடங்கிறது உறவு முறைகளில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய மாமனார் அடுத்தது உங்களுக்கு இளைய சகோதரம் அதை தான் சொல்லும் அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே வளர்ச்சி அவங்க கீழே டவுனாக இருந்தாலும் கூட உங்கள் ஜாதக ரீதியான அமைப்பில் அவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார் மூன்றில் ராகு இருந்தால் விடாக்குடியாக கடுமையாக முயற்சி செய்து எப்பேற்பட்ட விஷயத்தையும் ஜெயிச்சிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்து முடியறது ஏன்னா அதுதான் உண்மை மூன்றில் ராகு வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படிங்கிறது உண்மை அடுத்தது இதுவே அடுத்தது கேது பகவான் இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா அவங்க ராசிக்கு ஒன்பதுக்கு வரார் இதுதான் வந்து மிகப்பெரிய குளோ நன்மைகளை சொன்னாலும் கூட சின்ன டிராபேக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா கேது ஒன்பதாம் இடங்கிறது தந்தைஸ்தானம் கேது அருளை மட்டுமே கொடுப்பார் பொருளை கொடுக்க மாட்டார் ராகு பொருளை கொடுக்குறத நம்ம சொல்லியிருக்கோம் அப்போது ஒன்பதாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய அப்பாவுடைய ஆறுகள்ல கொஞ்சம் கவனமாருங்க பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வரும் பங்காளிகள் கூட சண்டைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இதே இல்லைங்க நாங்கள் பூர்வீகத்துட்டு வெளியே போகிறோம் நான் வந்து வேலைக்காக வெளிநாடு போகலான்ட்டு இருக்கேன் படிப்புக்காக வெளிநாடு போகலான்ட்டு இருக்கேன் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளியூர் தன்னுடைய சொந்த ஸ்டேட்டை விட்டு போகிறது சொந்த ஊரை விட்டு போகிறது மாவட்டத்தை விட்டு போகிறது இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா இந்த கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அந்த இடத்திலிருந்து ஒரு இடமாற்றம் அதே போல் ப்ரொமோஷன் வாங்கி போகிறது அதே போல் இந்த மாதிரி ஒரு இடமாற்றத்திற்கும் ஒரு பணி மாற்றத்துக்கும் நிச்சயமாக இந்த கேது சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் ஏன்னா ஒன்பதில் கேது இருக்கும்பொழுது மாதிரி விஷயங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் இருப்பினும் பூர்வீக சொத்து பிரச்சனைகளும் பங்காளி சார்ந்த உறவுகளை ஏதாவது சொத்துக்காக அண்ணந்தம்பிக்கலையே ஒரு சண்டை சச்சரவு வரது உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தான் முற்றிலும் முழுமை மற்றபடி பாரதீங்கனா தனுசுராசிக்கு இந்த வருடம் ஒரு எண்பது சதவீதம் நூற்றுக்கு எண்பது சதவீதம் ஜேக் வருடம் பண வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது பெயர் புகழை கொடுக்கக்கூடியது வெற்றி வாகையைச் சூடக்கூடிய ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது இது வந்து முழுக்க முழுக்க உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்வதை விட இன்னும் மீண்டும் அதிகமாக நன்மைகள் நடப்ப நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிடிகளே சரணம்